சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வீடுகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இருக்காது, அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடுகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இருக்காது, அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் என மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்று கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. இவற்றுக்கான மின்சாரத்தை கையாளும் மின் வாரியத்தின் இழப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மின் கட்டணம் முப்பது சதவீதத்துக்கு மேல் உயர்த்தப்பட்டது. அத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதமும் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தியது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு ஆறு சதவீதம் அல்லது ஏப்ரல் மாத பணவீக்க விகிதம் ஆகிய இரண்டில் எது குறைவோ அந்த அளவுக்கு கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். இதன்படி மூன்று புள்ளி பதினாறு சதவீதம் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் அமல்படுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இது தொடர்பாக நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்களில் செய்தி வெளியானது. இந்நிலையில் இச்செய்திக்கு மின்துறை அமைச்சர் சிவசங்கர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது, கடந்த சில நாட்களாக செய்தி ஊடகங்களில் மின் கட்டண உயர்வு குறித்து அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. தற்சமயம் மின் கட்டண உயர்வு குறித்து எவ்வித ஆணையும் tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் வெளியிடப்படவில்லை. எனினும் ஒழுங்குமுறை ஆணையம் மின் கட்டணம் தொடர்பான ஆணை வழங்கும் போது அதனை நடைமுறைப்படுத்துகையில் வீட்டு மின் நுகர்வோருக்கு எவ்வித கட்டண உயர்வும் இருக்கக்கூடாது எனவும் தற்போது வழங்கப்படும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடர வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். இவ்வாறு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.